அந்த நாள் ஞாபகம் வந்ததே நண்பனே, நண்பனே, நண்பனே. அன்று போல் இன்று இல்லையே நண்பனே, நண்பனே, நண்பனே. அது ஏன், ஏன், ஏன் நண்பனே, ஏன், ஏன் எங்கள் சீமானே? அது ஏன், ஏன் சீமானே, ஏன்? அந்த நாள் நீங்கள் பேசிய அந்த நாள், எங்கள் அருமை அண்ணன் சீமான் பேசிய அந்த நாள் எப்பேற்பட்ட நாள்! தமிழ் தேசியத்தை ஊட்டி வளர்த்த நாள், தமிழ் தேசியத்தின் வேரில் பாலூற்றிய நாள் அந்த நாள். நாம் தமிழர், நாமே தமிழர், நம்மையன்றி வேறு யார் தமிழர் என்று ஊட்டி ஊட்டி நம்ம பசங்களை எல்லாம் ஈர்த்த அந்த நாள். அந்த நாளில் ரஜினிகாந்த் வெற்றிடம் இருக்கு என்று சொல்லிட்டார். ரஜினிகாந்த் வெற்றிடம் இருக்கு, அரசியலில் ஒரு வெற்றிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டார் என்பது, வெற்றிடம் சுடுகாட்டில் தான் இருக்கிறது, வயசாகி போச்சு போயா அப்படின்னு சொன்னவர் எங்கள் அண்ணன் சீமான். அந்த நாள் அது, அந்த நாள், அந்த நாள். நீ கட்சி ஆரம்பிக்கல, கட்சி ஆரம்பிக்க முன்னாடி எதையும் பேச மாட்டேன், எதுக்கும் பேச மாட்டேன், எப்படியும் பேச மாட்டேன், என் வீட்டில் திருடு போனா கூட அதை சொல்ல மாட்டேன் அப்படின்னா நீலாம் எதுக்கு தண்ட கர்மாந்திரம் அப்படின்னு வசவு பாடிய நாள் அந்த நாள், அந்த நாள், அந்த நாள். எங்கள் அண்ணன் சீமானின் வசவுகள் அந்த நாளில், அந்த நாளில் துறந்தது. ஐயோ சீமானே, ரஜினிகாந்த் அவர்கள் இந்த ரஜினியும் கமலையும் அடிக்கிற அடியில வேற எந்த நடிகனும் கட்சி ஆரம்பிக்கப்படாதுங்கிற எண்ணத்தோட தலை தெறிக்க ஓட்டியணும் அப்படின்னு சொல்லிய நாள் அந்த நாள், அந்த நாள், அந்த நாள். ஐயோ நினைவில் வருகிறதே அந்த நாள், அந்த நாள் நினைவில் வருகிறதே அண்ணே சீமானே, அந்த நாள் நினைவில் வருகிறதே. அது மட்டுமா அண்ணே, நம்ம சாட்டை துரைமுருகன் நத்தா சங்கர் த்ரூ சங்கர் த்ரூ அப்படின்னு பேசிய அந்த நாள் ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சா நத்தா சங்கர் த்ரூ சங்கர் த்ரூ என்று வீரவசனம் பேசிய அந்த நாள், அந்த நாள் நினைவுக்கு இன்று வருகிறதே சீமானே, சீமானே.
அன்று போல் இன்று இல்லையே நீ சீமானே, சீமானே. அண்ணே, எனது அருமை நமது அருமை வெறுமுட்டி தம்பிகள் என்ன செய்வார்கள்? சால்ரா தட்டுவதுதான் அவர்கள் நோக்கமா? இல்லை கை தட்டுவதுதான் அவர்கள் நோக்கமா? ஐயோ, தமிழ் தேசியம் எங்கே கொண்டு புதைந்து விட்டது? எங்கே போய் புதைந்து விட்டது? அந்த ரஜினிகாந்த் நம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாரா? இல்லை அங்கே கொஞ்சி விளையாடும் பெண்களுக்கு கஞ்சி கலையம் தான் சுமந்தாரா? நீ அன்று பேசிய வீரவசனம் இன்றும் நினைவுக்கு வந்து நிழலாடுகிறதே சீமானே, சீமானே. ஐயோ ஐயோ சீமானே, சீமானே. ரவீந்திரன் துரைசாமி என்ற அந்த ஜாதி வெறி பிடித்த, அந்த ஆர்எஸ்எஸ் வெறி பிடித்த ஒரே ஜாதிக்குள் ஒரே ஜாதிக்குள் நாடாருங்கிற அந்த ஒரே ஜாதிக்குள் மதத்தை வைத்து கலவரம் செய்த தாணுலிங்க நாடார் அப்படிங்கிறவனை குருவா ஏத்துக்கிட்ட இந்த ரவீந்திரன் துரைசாமியை நம்பி களத்தில் இறங்கி விட்டாயே சீமானே, சீமானே. இந்த நிலை இன்று ஏன் உனக்கு வந்தது அண்ணே சீமானே? இந்த நிலை ஏன் வந்தது, ஏன் வந்தது? அன்று களத்தில் தெருமுனை பிரச்சாரம் அனைத்திலும் ரஜினிகாந்துக்கு எதிராக நீ மராட்டியன், மராட்டியன், நீ இங்கு வந்து வாலாட்டுவதா? ஒரு அப்பனுக்கு பிறந்தாயா? எனக்கு அதிலே சந்தேகமாக இருக்கிறது. என் அப்பன் திருநெல்வேலியில் இருந்து மகாராஷ்டிரா சென்றானா? அங்கே போய் ஏதோ ஊடுருவி விட்டு வந்தானா? அல்லது உன்னாத்தா இங்கே வந்தாளா? அங்கே இங்கே வந்து என் அப்பனோடு ஊடுருவினாளா என்று சாட்டை துரைமுருகன் பேசிய அந்த நாள் சீமானே, சீமானே, அந்த நாள் நினைவில் வந்து போகிறது சீமானே, சீமானே. இந்த நாளில் இந்த நாளில் ரஜினிகாந்த் அவர்களை சந்திப்பதற்கு ஓடோடி சென்று விட்டாய் சீமானே, சீமானே. என்ன கிடைத்தது? திரு ரஜினிகாந்த் அவர்களுடன் ஒரு போட்டோ எடுத்துக்கொண்டாய், கிடைத்தது என்ன? அன்று நீ பேசிய வசனங்கள், அவரை இகழ்ந்த இகழ்வுகள் இன்றும் அப்படியே இருக்கிறது வலைதளங்களிலே. அவர்கள் மறந்து விடுவார்களா? அதை மறந்து விடுவார்களா ரஜினி ரசிகர்கள்? அப்படி மறந்துவிட்டு உனக்கு வாக்களிப்பார்கள் என்றால் அவர்கள் ரஜினி ரசிகர்களா? அல்லது சாட்டை துரைமுருகன் பேசியது போல் அவர்கள் கலப்பிடத்திற்கு பிறந்தவர்கள் என்று பொருளாகிவிடுமோ? நான் சொல்லவில்லை, ரஜினிகாந்த் அவர்களையே சாட்டை துரைமுருகன், நமது அருமை மாமாப்பைய சாட்டை துரைமுருகன் அன்று பேசியது, என் அப்பன் இங்கிருந்து மகாராஷ்டிரா சென்றானா, இல்லை உன்னாத்தா இங்கு வந்து திருநெல்வேலி வந்தாளா, கலந்து கொண்டார்களா என்று சாட்டை துரைமுருகன் அன்று பேசிய வீடியோ ஆடியோ ஆதாரமாக இருக்கிறது. உன் அப்பா உன் அண்ணன் மன்சூர் அலிகான், உன்னப்பா பாரதி ராஜா, உன் அண்ணன் மன்சூர் அலிகான், நீயும் கூடவே இருந்து அந்த சாட்டை துரைமுருகனை ரசித்து ருசித்து பார்த்து கொண்டிருப்பது இன்றும் வலையொலியில் இருக்கிறது. அண்ணே சீமானே, இத்தனை மானங்கட்டு போய் மரியாதை கட்டு போய் திட்டிய பின்னும் மரியாதை இழந்து போய் அவர் வீட்டு வாசலில் மிதிக்கிறாய் என்றால் நீ சோறு திங்கவில்லையா? ஐயோ நண்பனே நண்பனே, என் சீமான் நண்பனே, சங்கு என்றால் நண்பன் என்று சொல்லுகிறாய். ஐயோ ஐயோ, சங்கு என்றால் நண்பன் என்று சொல்லுகிறாய். இன்று அன்றோ அட சொங்கி பயல்களா என்று செருப்பை தூக்கி மேடையிலே காண்பித்தாய் சீமானே. அந்த நாள் அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வருகிறதே சீமானே சீமானே, அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வருகிறதே சீமானே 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 சீமானே. அண்ணே, ரஜினிகாந்த் வேண்டுமானால் அவர் வேண்டுமானால் அன்பானவராக இருக்கலாம். ஆனால் நீ அன்பான சர்வாதிகாரி ஆயிட்டே, எப்படி அவரை போய் அண்டுகிறாய்? ஐயோ சீமானே சீமானே, அந்த நாள் ஞாபகம் ரஜினி அவர்களை வண்டி வண்டியாய், அவர் குடும்பத்தை வண்டி வண்டியாய் நீ ஏலம் விட்ட திட்டிய ஞாபகம் வந்து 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 இங்கே நிரம்புகிறதே.
குப்பை மனம் படைத்த சீமானே, சீமானே, இன்று எப்படி என்னை போய் சந்தித்தாய்? எப்படி சந்தித்தாய் சீமானே, எப்படி சந்தித்தாய்? ரவீந்திரன் துரைசாமி என்றொரு சீழ்பிடித்த புண்ணை சுமந்து சென்றல்லவோ ரஜினியை சந்தித்திருக்கிறாய். ஐயோ ஐயோ ஐயோ, அந்த நாள் அந்த நாள் இந்த நாள் சேற்றில் நீ விழுந்த நாள், சேற்றில் நீ விழுந்த நாள் சீமானே, நீ சேற்றில் விழுந்த நாள். ஐயோ.